சொல்லாத எங்க வீட்டுல அவங்கெல்லாம் அடுத்த விரதம். மார்கழி மாசம் போறவங்களுக்கு யாருக்குமே இல்லை. மத்தபடி போறவங்க திங்கக்கிழமை நாள் போனா அவங்களுக்கு கிருஷ்ணர் விரதம் தான்.
திங்கக்கிழமை அன்னைக்கு போனா இல்லையா?
மருதம்
ஆ. அப்புறம் அமாவாசை சொல்லுவாங்க.
அமாவாசை அதெல்லாம் நாள் நட்சத்திரம் இதையெல்லாம் பொறுத்து திங்கக்கிழமை நாள் போறவங்களுக்கு மறுவிரதம் கிடையாது.
ஆ.
திங்கக்கிழமை கிருஷ்ணர் விரத நாள், அதனால கிருஷ்ணர் மறுவிரதம் கிடையாது.
தண்ணி நல்லா இருந்துச்சு ஆனா.
எங்கேயுமே இந்த கும்பமேளாவுக்கு அப்புறம் தான் எங்கேயுமே. அப்புறம் இன்னொன்னு இப்போ அயோத்தி ஃபேமஸ். இப்ப அயோத்தி கட்டின வரைக்கும் இது ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. அங்க போறவங்க எங்கேயுமே இருக்கிறாங்க. ஆத்து குறுக்கையில உண்மையாலுமே அழகா உண்மையாலுமே போறாங்க. ஒரு கேட் மாதிரி இருக்கு. அது லவலகுச வாயில் கதவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாயில் கதவை பார்த்தது ரெண்டு கும்பிடுது. குபேர ராஜா வந்து எங்களை கும்பிடுவாங்க அப்படின்னு கும்பிடாம குபேரர் வந்து ரெண்டு பேர்த்தையும் கதவை திறந்து விடுறாரு. திரிவேணி சங்கமத்துல தான் அது. ராமரை வந்து இந்த வந்து சீதைக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலா இருந்தது. காட்டுல ஆசிரமத்தை போய் இருக்காங்க அப்படின்னு இருந்து கங்கா மாதா பூசை வேணும்னு சொல்லுவாங்க. அந்த கங்கா மாதா பூசை நிறைவடைஞ்சிருந்தா சீதை வந்து ராமரோட சேர்ந்து இருக்கும். அந்த பூசை நிறைவடைஞ்சா வந்து தங்க தாமரை வேணும்னு சொல்லிட்டு அந்த பசங்க ரெண்டு பேரும் தங்க தாமரை வாங்கிட்டு ஓடுறாங்க. இனி போய் அவ போய் அந்த கங்கா மாதா பூசை பண்றதுக்கு வர்றது இந்த பையனுக்கு ரெண்டு சண்டை போய் ஆஞ்சநேயர் வந்து தடையில கனவு நின்று போயிருக்கு. அந்த பூஜை நிறைவேறினா தங்க கொடி இருக்கும்.
ஆமா, போகவே கூடாது, பார்க்கவே கூடாது.
அது மாதிரி ராமர் வாங்கினா அதையும் அதுதான் உண்மைதான்.
பூஜையா பார்க்கக்கூடாது.
அது எப்படி இது ஒரு முன்னால நடந்தது காலையில அது எப்படி நைட் 6:30க்கு போட்டது அதை வந்து அடுத்த நாள் காலையில 9:30க்கு போட்டது. அதைத்தான் நானும் சொல்றேன். போய் அதை வேணா பாத்துக்கலாம். இது ஒண்ணு பார்க்கணும் தெரியும்.
கேட்ட கொஞ்ச நேரம் வா, சாமி.
நம்ம வேக அதுல எல்லாம் இருக்குது, அங்க இருக்குங்க. வேற அங்க இருக்குது வேற.
என்ன அக்கா இங்க இருக்குது.
ஓ, அங்க இருக்குதா?
இங்க பாருங்க, இதுலயே போக முடியும்னா உட்கார்ந்து பெண் அங்கேயே போகாட்டி.
வந்துட்டீங்களா?
நம்ம பாட்டில் காணோம், அது போட்டு போச்சான்.
அந்த ஓட்டு என்னோடது அந்த அந்த போட்டு.
பையா பையா போய் ஒரு கேன் தண்ணி கேன் வாங்கணும்னு சொல்லுங்க. நாளைக்கு காலையில ஒரு கேன் வாங்கிக்கணும்.
ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. கங்கை யமுனை சரஸ்வதி எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆனா இப்ப மோடி வந்ததுக்கு
ஹலோ, இங்கே பாருங்க, கங்கை யமுனை சரஸ்வதி இருக்கிற இடத்துல நாங்கள் வந்துக்கிறோம். காசி யாத்திரை வந்தோம். இப்போ வந்து நீங்கள் இந்த சரஸ்வதி கங்கை இந்த மூணு முக்கூடலும் கூடுற இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ போட் கிளம்பிச்சுன்னா நல்லாயிருக்கும், அதனால தான் போட்டுக்கிறேன். நாங்கள் வந்து சண்டே அன்னைக்கு கிளம்பி வந்தோம். நீங்கள் என்ன போட்டுக்கிறீங்கன்னு கமெண்டில் தெரியல, ஏன்னா இங்கே ரொம்ப வெளிச்சமாக இருக்குது, அதனால தெரியல. நாங்கள் சண்டே கிளம்பி வந்தோம். சண்டேல வந்து கிளம்பி வந்து ராமேஸ்வரம் வந்துட்டோம். மதுரை வந்து ராமேஸ்வரம் வந்தோம். ராமேஸ்வரத்தில் நாங்கள் ராமேஸ்வரம் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு அக்னிலிங்கம், அதாவது வந்து கடலோரத்தில் மணல் லிங்கம் வச்சு சாமி கும்பிட்டு இப்போ வந்து அயோத்தி வந்தோம். அயோத்தியில் வந்து கிருஷ்ணரை கும்பிட்டு வழிபட்டுட்டு நேற்று பூரா அயோத்தியில் எல்லா தெய்வங்களையும் பார்த்துட்டு அனுமன் சிறப்பான கோயில்கள் ரெண்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து சீதை சமையல் செய்த இடம், கோட்டை, இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு இப்போ காலையில் நாங்கள் கிளம்பி இங்கே வந்துக்கிறோம். கங்கை என்னது காவேரி இடத்து, கங்கை யமுனை சரஸ்வதி இருக்கும் இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம். இப்போ போட்டு கிளம்பணுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த இடமெல்லாம். நான் அப்படியே உங்களுக்கு லைவில் போட்டு விடுறேன். இப்போ தான் கிளம்புது.
ஏங்கய்யா பூசைக்கு எவ்வளவுங்க?
ஆ, மாங்கல்ய பூஜை. இது என்ன பூஜை? இது மாங்கல்ய பூஜை தானுங்க.
பணமுடி வெட்டினாங்க, முடி வெட்டினாங்களா?
சரி சரி சரி. இது வந்து எல்லாருக்கும் இந்த பாக்கியம் வந்து இது வந்து செய்யணும்னு உங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அதனால மாங்கல்ய பூஜை செஞ்சுக்கிறீங்க.
ஓ, வருஷம் வருஷம் வந்தாலும் செய்யணுங்களா?
அப்படி நம்ம இஷ்டம் தானுங்க.
இல்ல இல்ல, வருஷம் வருஷம் செய்யணும்.
அப்படி இல்லை.
இல்லை, அது ஒரு 4 வருஷம் இருக்குது. 3 வருஷத்துலேயே அப்புறம் அதுதான் கல்யாணம் பண்ணாங்கடா. அது ஒரு வருஷம் இருந்து பூர்த்தி ஆகணும். அந்த பையன் ஸ்கூலில் வச்சுன்னா ஒரு வருஷம் இருக்கு. அது வாழ கடவுள் சொல்லி மனசை மறந்துட்டு ஓடிட்டே
அவ்வளவு நம்ம செய்கிறது செய்வோம்.
தெரியல எங்கே போனான் அந்த பையன். பையன் வந்தால் தானே போகும்.
நடக்கணும்னு விதி இருந்துச்சுன்னா நடக்கும். வாங்கடா.
வாங்க Srinivasan Chef சேனலில் என்னன்னு பாருங்க.
ஆனால் அப்புறம் அது அடிச்சு போடு மறந்துச்சு.
போ அந்த போட்டு நகுந்தா தான் தெரியும்.
கல்யாணம் ஆகுது.
இன்னைக்கு கல்யாணம் என்ன பண்ணாங்க? சாமிக்கு பண்ணாங்களா?
சந்தனம் குங்குமம் மடியில் உட்கார
சந்தனம்
ஆ
வச்சு,
அவருக்கு பாத பூஜை பண்ண சொன்னாங்க.
அந்த மடியில் உட்கார வச்சு அப்புறம் சடை
அப்புறம் மடியில உட்கார சடப்புன சொன்னாங்க.
ஆ
அப்புறம் முடியை கொஞ்சம் கட் பண்ணி
முடிய வேற வெட்டணும்.
இவங்க தான் வெட்டினாங்க.
முடியை கொஞ்சம் கட் பண்ணி
ஆ
அதுல மஞ்சள் பொடியை வச்சு ஆத்துல விட சொன்னாங்க.
அந்த மஞ்சள் வச்சு ஆற்றுல சொன்னாங்க.
ஓ ஆ
அப்புறம் பாலை கொடுத்து கங்கா
பாலை கொடுத்து அதுல ஆத்துல விட்டுட்டு முங்க சொன்னாங்க.
சரி சரி.
மறுபடியும் கீழே இறங்கி போனீங்களா? மறுபடியும் போனோம். 2 தடவை முங்க சொன்னாங்க.
ம்.
என்னம்மா கங்காதேவி நல்லா ஒவ்வொருத்தரும் எத்தனை நடைன்னு கணக்கு எழுதிக்கணும். நைட்டு கொண்டு
இப்போ வந்து நம்ம எல்லாரும் கலந்த மாதிரி தான் 30 30 ரூபா வாங்கி கொடுத்தாங்க. எல்லாம் நம்ம போட்டுக்கா சாமி கும்பிட்றக்குன்னு தான் சொன்னாங்க.
போட்டு கட்டுறது
நாங்கள் கும்பிடல, ஆனால் அதில் நம்ம கலந்த மாதிரி ஒரு பணம் கொடுத்தா ஒரு போட்டு.
அந்த தனியே இவங்க வாங்கிட்டு போயிட்டா
இப்ப நாங்க தனியா குடுத்தோம்.
இவங்க கிட்ட கொடுக்கல நாங்க. சாமி
இல்லை, அந்த பையன் வாங்கிட்டாங்க.
அந்த பையன் தான் வாங்கிட்டு போயிட்டான்.
பையன் வர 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 அங்கே நிற்கிறான் பாருங்க, அந்த பச்சை குழா போட்டுக்கிட்டான் அந்த
இந்த பையனுங்க அவனுக்கு சம்மந்தம் இல்லை பாரு.
அது வாங்கிட்டு போயிட்டான்.
பையன் வந்து.
இப்ப நாங்க ஆயிரம் ஆயிரம்ல வச்சோம்.
தனிமா
தெரியல, அதே போட்டுக்கா இருக்கான்னு தெரியல.
இப்போ அங்கே போனால் தெரியுங்க.
ஆ?
போட்டுக்கிறதாம்மா.
யாருக்கு
அட போட்டு
இல்லக்காச்சி, அதே தொட்ட வச்சுக்க. முதுகுல இல்ல, அங்க தொட்ட வச்சு அரிக்குது. யார் யார் போட்டது?
ம் ம் நான் போடலப்பா.
நானும் போட்டேன்.
ம்
மகேசக்கா அதெல்லாம் போடாதீ.
ஆமா, சும்மா ஒத்த வச்சு,
திருப்பி திருப்பியே மாட்டு நீ
ஒத்த சும்மா ஒத்த வச்சுக்க.
போட்டுக்கு அவங்க பேசுவாங்க.
போடணும் அப்படின்ட்டுக்காக போட சொல்.
அது கவர்மெண்ட் இதுங்க,
போட்டுக்கிற கலர்ல தெரியும்.
ஆமா.
இது அந்த அம்மா உங்களுக்கு போன்.
கவர்மெண்ட்டு இதுங்கப்பா. கஸ்டம்ஸ்
உங்களுக்கு என்ன?
பண்ணிட்டாரு.
உங்களுக்கு எங்க போட்டீங்க? நான் எங்க போட்டேன்னு எனக்கே தெரியல.
ஆ அப்புறம் எல்லாம் எதுக்கு கல் போட்டுட்டு
வேண்டாம் விடுங்க. அந்த அக்கா ஒரு
ம்
அவ்வளோதான். பேர் பண்ணியாச்சு.
வேணுன்னா அப்புறம் போட்டு.
எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு.
அங்கே போட்டு அப்படியே ஃபோன் பண்ணிக்கிட்டு பார்த்தியா? தண்ணி எதுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு பார்த்தியா?
கஷ்டம் பாரு பாவம்.
இப்போ போது வருது தண்ணி, போட்டு போகாமல் இப்போ போது வருது
இல்ல, நம்ம இறங்குனதை விட மேல வரல கொஞ்சம் தண்ணி இருக்குது.
தண்ணி வந்து இந்த தண்ணி தான் இங்கே. இந்த இது இதில் போய் அது இதுன்னு சேர்ந்து கங்கை அங்கே வர்றதுங்க, காசியில் வர்ற தண்ணி இதுதான் அங்கே கங்கை காசிக்கு வர்றது
இதான் வருதா?
இதுதானே.
உன்னை அங்கே தீர்த்த உன்னை அங்கேயும் பிடிக்கிற வேலை இதே இருக்குதா?
ஆ இங்கே தான் போகுது.
இவ்வளோதான். ஆ சரி சரி. ராமேஸ்வரத்தில் வேணால் பிடிச்சிக்கலாம் போய்.
ஆ ராமகிருஷ்ண.
ராமேஸ்வரம்
அங்க பாரு, சிரிக்கிறதாம்மா. போட்டோ எடுக்கிறாரு பாரு. இந்த கோட்டுக்கு போட்டாக்கு சூப்பரா இருக்கு. கோட்டுக்கு போட்டாக்கு சூப்பரா இருக்குது பாரு.
நாங்களே எடுக்கிறோம் பாருங்க.
நான் கை காமிச்சு கரெக்டா விழுந்துருக்கேன்.
இவர் வேற கைக்குள்ள விழுந்துட்டு போகுது.
பாருங்க, சொல்லு, அதுக்குள்ள போயிருப்போம்.
இது என்னங்க ரோஸ் கலர்ல இருக்கிறாரு வேறு.
இல்லைங்க, அப்படியே எடுத்துருக்கலாம்ல.
திரும்பி காமி.
நாங்க இப்ப 5 அங்கதான் இருக்குதுங்க. சொன்னா கேட்க மாட்டேங்கிற. ஒரு 2 லிட்டர் புடிச்சுக்கலாம். அங்க போய் கொஞ்சம் இன்னைக்கு ராமேஸ்வரத்துல வேற தீர்த்தம் கொண்டு போகணுமில்லக்கா.
அதான் இந்த சாமிக்கு ஊத்திட்டு நம்ம பாட்டில் கொண்டு போய் அங்க
சொன்னா 5 லிட்டர் தான் நான் சமைப்பேங்கிறாரு. நான் என்னத்த சொல்றது?
நானே சமைக்க முடியாது, எதுக்கு புடிச்சு வச்சுக்கிறேன்.
போய் பேரனுங்களுக்கு ஊத்தி குளிக்க வைப்பாரு.
இருக்கட்டு.
பேரனுங்களுக்கு ஊத்தி குளிக்க வைக்கிறாரு.
என் மகன் பையனா?
மகன்
குளிக்க வைக்கல அதெல்லாம்.
மகன் பையனா இருந்தா எவன் திரும்பி பார்க்க போறான்? இது புடுங்கி பெத்ததுதான். அதனாலதான் திரும்ப தாங்கிட்டு கிடக்குறாரு.
மகன்
மகன் பிள்ளையா இருந்தா யாரும் இந்த அளவுக்கு பாக்குறாங்க ஊருக்குள்ள? பிள்ளையோட பிள்ளைய தான் பாப்பாங்க.
அப்படி சொல்லாதீங்க.
மகனோட பிள்ளைய
மகனும்
சொல்லாதீங்க.
யாரும் அவ்வளவுதான்.
பசங்க இருந்து
நாங்களும் பையன் நாங்களும் அந்த தாங்கிட்டு இருக்கிறோம்.
அப்படியெல்லாம் இல்லைங்க. மகனோட குழந்தைகள் தாங்குறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுங்களா? வாரிசு அல்லவா?
எங்களுக்கு மகன்
எங்களுக்கு இல்லைங்க, ஒரே ஒரு
அது வந்து தெரியாதவங்க வேணா அப்படி செய்வாங்க, விவரம் தெரியாம.
பொண்ணு ஒரே
பிள்ளை மட்டும்தானா?
ஒரே பொண்ணு தானே.
அதுதான் தூக்கி தோல்ல வச்சுட்டு போனாலாமா பாட்டிக்காரி.
அது அந்த காலத்துல.
இவ ஆத்தா நம்ம ஆடு அங்க மேயுது பாருன்னுச்சாமா. இது கீழே நிக்கிறது, ஆத்தா நம்ம ஆடு அங்க மேயுது பாரு. இன்னைக்கு பிள்ளைய இறங்கி கீழே இறக்கி விட்டு மகன் பிள்ளை தூக்கி தோல்ல.
உங்களுக்கு எவ்வளவுதான் இதா இருந்தாலும் அது
ஆஹ் ஆஹ் மகன் புள்ள என்னங்குதா, நம்ம ஆடு மேயுதுங்குதாமா. இது மேல உட்காந்துட்டு என்னங்குதாமா,
ஆ.
அதெல்லாம் செய்யும்.
உங்க ஆடு மேயுது பாரு ஆத்தா.
ஆ.
எப்படி?
மலை மேல மாடு மேய்ச்சாலும் மாட்டுக்காரன் பேர் தான் சொல்லு, நம்ம பேரெல்லாம் சொல்லாது.
சொல்லாது. நம்ம தாங்கி தாங்கி வளர்த்தணும்னாலே அவங்க வேற
எங்க ஆத்தாலும் அங்கதான் போகுங்க.
இதுங்களே அப்படித்தானே,
அது அவங்க பேருன்னு சொல்லு.
அவங்க வேறதான் சொல்லும்.
இவனுங்களே அப்படித்தானே.
என்ன இருந்தாலும் நாமெல்லாம் அமுச்சி.
அவ்வா எங்க அவ்வா எங்க அவ்வா எங்க அவ்வா அம்மானுங்க.
ஆ.
அகிலேஷே, அது எப்படி வந்தா ஏப்சி உங்க வீட்டு கோழி என்ன?
அதேதான் ஏடாளுமை.
<laughs>
எங்க வேற கேட்பா அவங்க அப்படியே ஏப்சி உங்க
ஆ.
எங்க பேத்திக்கு அப்படி கேக்குறது இல்லை.
வீட்டு கோழி என்ன?
எங்க பேத்தி ஆத்தாகிட்ட
இங்கேயே இருக்கிறியா?
யார் எம்பேரு?
அ, அ. அதான் அதான்.
ஏப்சி உங்க வீட்டு கோழி என்ன?
போகலையா, நம்மளாம் விருந்தாடி
சாயந்தரம் ஆயிடுச்சு.
ஆ.
தானே
ஏன்டா உனக்கு
ஆத்தா கிட்டையும்
வீட்டுக்கு.
ஏன்டா, நான் என் புள்ள வீட்டில் தான்டா இருக்கிறேன் அப்படின்னு.
போகாது, பெரியப்பன் பெரியம்மா கிட்டையும் போகாது.
இல்லை நீங்கள் போயிருவீங்களா அதான் கேட்டேன் அப்படின்னு.
அதுதான் கேட்டேன்.
ஆ.
ஆனா அந்த அம்மா சொல்லி
அவ்வளோதான்.
அப்படித்தான் சொல்லுவாரு யதார்த்தமா
தங்கி
அது அதே இது
நான் கேட்டேன்.
3 தலைக்கட்டு புள்ளையே இல்லையாம்மா, 3வது தலைக்கட்டு எங்க பேத்திக்கு 2
5 நிமிஷம் நான் வர்றதுக்கு லேட் ஆயிட்டா. அப்பதான் வந்தாச்சா, அப்பதான் வந்தாச்சா.
நீங்க போயிருவீங்கல்ல, அதுக்கு தான் கேட்டேன் அப்படிம்பா என் சின்ன பேரன்.
வெளியில பெருமையை சொல்லிக்குவாங்க. பிள்ளைக்கு பிறந்த நாள் போய் முட்டாய் கொடுத்தா நம்ம இந்த 100 ரூபா வெளியே சத்தமும்
சரி.
நீங்க இருக்க மாட்டீங்கல்ல, அதுக்கு தான் கேட்டேன் அப்படிம்பா.
டீச்சர் பென்ஷன் கொடுவை.
இளையமுத்தூர்.
உங்க மகளை எந்த ஊர்ல கொடுத்தீங்க?
அது என் பேத்திக்கு என் போல சொல்லுவேன், என் போல என்ன
பக்கத்துலேயே ஒரு 8 கிலோமீட்டர்.
இளையமுத்தூர்ல பக்கத்துலங்க.
தலைமுத்தூரா?
என் பிள்ளை இருக்கிற என் பிள்ளை இருக்கிற அங்க போய் எங்க வீட்டுக்காரே சொல்லுவாரு, அவங்க சொத்தே கொடுக்கலன்னா அது கவலை இல்லை சாமி, வீடு ஒரு 2 பிள்ளைக்கு வச்சுக்கோ, காட்டு ஒரு பிள்ளைக்கு வச்சுக்கோ.
ஆமாங்க. திறந்துச்சு பாவாடையே எனக்கு வேலையே தெரியல. அதே அந்த
தெற்க
அப்படியே சொல்லுவாரு.
பார்த்தசாரதிபுரம் எல்லாம் இருக்குது இல்லைங்க.
ஏன் போய் அவங்க சொத்து கொடுத்தா அவங்க பேருக்கு
யாருமா?
பார்த்தசாரதிபுரம்
வீட்டுக்காரர்
ஒரே பையன் தானுங்களா அவங்க?
பெருமாள் புதூர்லாம் இருக்குது இல்லைங்க.
அவங்க வீட்ல?
தெற்கு தலைமுத்தூர் தானே?
2 பையன், ஒரு பையன் 2 பையன்,
ஆமாங்க. தெற்க இல்ல, தெற்க இல்லைங்க.
கோடிப்பட்டி போக வேண்டியது இல்லைங்க, இது
ஆஹா,
2 பையன்.
முன்னாடியே கொமலிருந்து 8 கிலோமீட்டருங்க.
இங்க பெருமாள் புதூர் 32ல கூட போகுங்களா.
அந்த பிரிக்கால் கம்பெனியெல்லாம் இருக்குது இல்லைங்க.
அதுதான் அந்த ஊர் தான்.
ஆனா வெளியில ஆமா.
இளையமுத்தூர்.
இளையமுத்தூர்னு ஒன்று தான் இருக்குதுங்க.
லைக் பண்ணுங்க.
நீங்க கொமலிங்கத்துல இருக்கிறீங்க.
நான் கொமலிங்க.
நாங்க கொமலை.
கமெண்ட் பண்ணுங்க.
பாத்தியா, இப்ப அதான் சொன்னாரு அவரு, தண்ணிக்குள்ள எல்லாம் காட்டாதீங்க, தண்ணிக்குள்ள விழுந்துருங்க.
ஆனா
ஓ கம்முன்னு இருங்க.
அவங்க சொன்னதை சொல்றேன் நானு.
அவரு சொன்னாரு, நான் உள்ளதானே உட்காந்துருக்கேன்.
விட்டுங்க, அதோடு விட்டுங்க. அது ஓயாமல் சொல்லிகிட்டே இருந்து விழுந்துருச்சுன்னா உங்கள் நீங்கள் சொல்லி உங்கள் நாக்குனாலே விழுந்ததுன்னு வந்தது.
அது வேற வம்பு. இந்த அக்கா விடாது.
பயந்து பயந்து எத்தனை நாளைக்குங்க பொழைக்க முடியும்? ஆனா ஆகட்டும்னு செய்ய வேண்டியதுதான். நம்ம பாதுகாப்பா இருக்க வேண்டியதுதான்.
கல்யாணத்துல வீட்டுல
கிரேன்ஸ்
நிறுத்தி வச்சிட்டாங்க அப்படிங்கிற என்னமோ பேச்சுவார்த்தை எங்க வீட்டுக்காரர் யாரும்
கிரேன்ஸ் அது ரெண்டும் ஜாலியா போகுது பாருங்க. ஒரு ரெண்டு மட்டும் போட்டோ தூக்கிட்டு போட்டோ போட்டுக்கிட்டு அது ரெண்டும் எடுக்க ஜாலியா வருவாங்க.
போனாங்க. 16
எங்க?
அங்க பாருங்க, ரெண்டு மட்டும் தான்.
பையனுக்கு கல்யாணம்
புருஷனும் பொண்டாட்டியுமா
வேற அங்கய்யா?
போனதுக்கு என் பிள்ளைங்க
ஜாலியா ஒரு போட்டை மட்டும் தனியா வேலை பேசி காலை நீட்டி எப்படி போகுது பத்தியா?
அது மாதிரி
இது எடுக்க முடியாது. அங்கே இங்கேயும் திருப்பி ஏதாவது விழுந்துச்சுன்னா வம்பு.
இங்கெல்லாம் ஆழம் இங்கெல்லாம் ஆழம் இருக்கு.
ஆனால் நல்லா இருக்குது. தண்ணிக்கெல்லாம் ஜில் ஜில்லுன்னு.
எல்லாம் போட்டு போட்டு போட்டு
இன்னொரு மணி நேரம் குளிக்கலாத விட மாட்டேங்கிறாங்களாச்சே.
ஏன் விட மாட்டேங்கிறாங்க? அதெல்லாம் குளிக்கலாம்.
இப்போ போகலாம் போகலாங்கிறாங்களே.
நாங்க தான் இந்த வேலை பார்த்துட்டு இருந்தோம், நீங்க குளிச்சிருக்கலாம்.
இல்லை, அவர் சத்தம் போட்டார் என்னையுமே. அப்புறம் யார் இன்னும் ரெண்டு பேர் அப்புறம் தான் வந்து அவர் மேலே ஏற்றி விட்டுட்டு தான் வேற ஜோலிக்கு போக முடியும். தண்ணிக்குள்ள விட்டு போட்டு போய் என்ன பண்ணுறது?
ஆமாக்கா, இதெல்லாம் ஒரு
கூட்டிகிட்டு வந்து அது கரெக்டாக கூட்டிகிட்டு போகணுமில்ல.
முத்தூர் போய் அருங்கரை பாப்பாத்தி முத்தூர், முத்தூர்ல இருந்து ஈரோடு போற ரோட்ல தாண்டாம்பாளையத்துல இருந்து
இல்லை காணோம்னா உங்களை கொடுத்து ரொம்ப வரவே மாட்டேங்குது. எங்கதான் போகுது?
எப்போ அப்படியே சாப்பிட்றக்கு போனல போ.
போய் பார்த்துட்டு வாங்க இவரை. போய் ஐயா கேடு வாங்கிட்டு
அங்கே
அம்மா வந்து
இருந்தீங்களா?
தேன் வாங்கி
செல்லாண்டி அம்மன்.
அது செருப்பு விட்டுட்டு வர சொல்லிட்டாங்க. அங்கே விட்டால் வேண்டாங்கிறாங்க. அப்புறம் வண்டியில் தானே கொண்டு விட்டுட்டு வரோம்.
அப்புறம் நான் தேன் கொடுத்து அப்புறம் தான் நான் முடியாது இருங்க போட்டு
காணான்ட்டு இவரை போய் பார்த்துட்டு இவர் ஓடியாந்து.
நாங்க மெயின்
அதெல்லாம் இங்கே உங்களுக்கு எங்கே இருந்தாலுமே அந்த லோக்கல் அந்த இடத்துல வந்துடும்னு வந்துடுவேன் கரெக்டாக.
இந்த இங்க போனா அது பஸ் இல்லையாமா?
அது தெரியாமையே இருக்குது நம்மளுக்கு. அது இவங்கெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டாங்க. நான் மட்டும் சாப்பிட்டு தான் வந்தேன்.
எவ்வளோ வண்டி நிற்கிது
அது அருங்கரை பாப்பாத்தி
அக்கா சாப்பிடலைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுக்கா.
ம் ம் நல்லாவே இல்லை.
சாப்பிட்டங்காட்டி தேவை திருதுன்னு வந்துடும்.
கோயில்ல வந்து முதல்ல
சாப்பிடல
ஆ, ஏதோ ரெண்டு பூரியாவது போட்டு தண்ணி ஊற்றியாச்சு வயிற்றுக்குள்ள.
இத்தூடால் சாப்பிட்டா ஏ
ரோட்டு மேல இருக்கு கோயில். 12 மணிக்கு மேல ரோட்லயே எதுவுமே போகக்கூடாது.
பெருந்துறை போற வழி முன்னாடியே அது என்னமோ ஊர்ல இருந்து
பெருந்துறையே போக வேண்டியது இல்லைங்க. முத்தூர் போய் வர்றது தாண்டாம்பாளையம்.
அந்த புள்ள போய் போய் உங்க உட்காருது அங்கே.
அங்க இறங்கி கொஞ்சம் பஸ் நடந்து போகணும்.
அது ஒரு
சடையப்பன் கோயிலுக்கு வந்து பஸ் திறந்து செல்லாண்டியம்மன் உள்ள போவோம்.
ஒரு கோயில் முன்னாடியாம ஒரு கோயில் உள்ள போகணும்.
செல்லாண்டியம்மன் தான் உள்ள போவோம். ஆறெல்லாம் இல்லை, அருங்கரையில தான் ஆரம்பிக்கும்.
இந்த இடத்துல மோந்தா ஒரு இதில் நல்லா மொடக்கு மொடக்கு.
அதே தேடு வெறுங்கேடு தான் கொடுத்தேன்.
தண்ணியாவது மோந்து குடிக்கலாம்.
நான் வெறுங்கேடு போட்டு ஆட்டிக்கிட்டே கிடப்பேன்.
கொண்டாங்க மோந்து குடிச்சிட்டு மறுபடியும் ஒரு கேன் குடிச்சிக்கலாம்.
இங்க போனா தான் எதுக்கு பெருங்காரம் கொண்டு வர்றாங்க எல்லாம்
அதான் குடிச்சிக்கலாம் கொண்டாங்க எல்லாத்தையும் தோணு தானே.
இல்லக்கா, நான் எப்பவுமே போட்டுக்கிட்டே இருப்பேன்.
இது எப்படி எல்லாம் சேர்த்து கொண்டாங்க? நம்ம குடிச்சது அங்க குடிச்சது கங்கை தீர்த்தம். இது மூணு கலந்து வர்றது. இது கங்கை, யமுனை, சரஸ்வதி மூணு சேர்ந்தது.
இந்த என்ன வாசனை
இது யமுனாவுக்கு
அது
இப்ப தண்ணி குடிக்கணுமா?
இது நம்ம அங்க குளிக்கிற பக்கம் போனது கங்கை.
அந்த வாட்டர் can தண்ணி குடிக்கிறாங்களா?
அதான் மூணு ஒன்றில் குடிச்சா
குடிக்கல, நீங்க தான் உங்க வேன் எடுத்து குடிச்சு போட்டு குடிக்கல. அவங்க குடிக்க கேட்கறீங்க.
என்ற கேனு தான் வேற வேலை வேற வேலை போயிடுச்சு.
அப்புறம் கம்முன்னு வாங்குங்க.
வேண்டாம் சார்,
என்னதான் பண்றது? ஒன்றும் கூட சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே.
ஆமா, வேண்டாம்.
தண்ணி தாவ மாட்டேங்குது.
அவர் வேண்டாம் சார்,
வெறுங்கேடு கிடக்குது, குடிக்கணும்.
அண்ணிய கூப்பிடுங்க.
யாரு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
வேண்டாம் சார், வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம், இந்த தண்ணி வேண்டாம்.
அடே இது குமிஞ்சு குடிச்சா எங்காச்சும் விழுந்துட்டானே பண்றது? கொடுக்க மாட்டேன்.
கை எட்டரை
இல்லை, மேலால தான் இருக்குது தண்ணி கையேற்ற மாதிரி.
சரி, நானே பதில்.
ஆமா, என்னை எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. கேள்வியும் நீயே பதிலும்
இங்கெல்லாம் நல்லாவே ஆழம் இருக்கு.
கேள்வி நானே, பதிலும் நானே.
பதிலும் நானே. அது கேன் கெட்டுற மாதிரி தேடி மோக்கலாம்.
ஏங்க ஐயா, ஐயா
அதான் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
வேண்டாம் சொன்ன தண்ணி தான் மடிக்குது.
இங்க இருந்து கோயில் இருக்குதுங்களா?
அனிதா
ஆ
கோயிலுக்கு போகணுமா?
ஆமாங்க, இங்கே கோயில் இருக்குதுங்க.
ஓ கேன் கொடுத்து
கேக்குறேன்.
போய் சாப்பிட்டு கோயிலுக்கு போய்.
தண்ணி தண்ணி புரியலையே இருக்குது அந்த ஆளுக்கு. அந்த அண்ணன் கிட்ட கொடுங்க, நான் மௌன் பிடிச்சிட்டு கழுவிட்டு ஒரு
அக்கா கண்டாத்த கழுவிட்டு துடுப்பு கையை விட்டு அடிச்சிருப்போம்.
இல்ல அங்க சொல்லியிருந்தா நல்லா ஓடுறதுன்னு புடிச்சிருக்கல.
அதெல்லாம் துடுப்பெல்லாம் வராது. இங்கதான் நல்லது நடு ஆத்துல.
இதுவும் தண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியல.
கொஞ்சம் கொஞ்சம் அலாசிட்டு மோருங்கண்ணா குடி. இவ்வளவு தண்ணியில இருந்து தண்ணி தாத்தோட போகக்கூடாது. இந்த தண்ணி எடு முடக்கு முடக்குன்னு ஒரு கேன் குடிச்சிடணும். எப்படி நான் நினைச்ச மாதிரி செஞ்சுட்டீங்களா?
சந்தோஷம். கேள்வியும் நானே, பதிலும் நானே.
அப்புறம் என்ன பண்றது? உங்களுக்கு பதில் சொல்ல தெரியும்.
ஏங்க இது என்ன கோட்டைங்களா?
சரிங்க. அது கோட்டை தானுங்க அது. என்னமோ இப்போத்தான் இப்போ அது எல்லாம் வேலை பார்த்துருப்பாங்க காட்டுதுங்க. முதல்ல எல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியா கிடந்தீங்க.
ஒரு மடை குடிக்கலாம்.
பனியும் போட்டுருக்கானுங்க.
அங்க குடிச்சது ஒரு டேஸ்டா இருந்துச்சு, இது ஒரு மாதிரி இருக்குது.
கோயில் எங்க இருக்குதுங்க?
பார்ப்போம்.
அங்க ஒரு கோபுரம் தெரிஞ்சது, அந்த கோயிலா?
யாராச்சும் தண்ணி வேணுமா?
ஆமாங்க, அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குதுங்க.
அப்புறம் ஆத்துக்கு அந்த பக்கம் கோயில் ஒண்ணு இருக்குது.
தண்ணி குடிச்சு பாருங்க, ஆத்து தண்ணி.
அது என்னமோ இப்போ புதுசாக கட்டியிருக்கிறாருங்க. முதல்ல இல்லைங்க, இப்போ தான் கட்டியிருக்கிறாரு.
நாங்களாம் கையிலேயே முடிச்சாச்சு.
தன்னை லட்சுமி உனக்கு
லட்சுமி குடிச்சாச்சு.
உப்பு இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்தாங்க.
உப்பெல்லாம் இல்லை.
உப்பெல்லாம் இருக்காது ஆத்து தண்ணி.
ஆமாங்க, போய்
தீர்த்த பிடிச்சி
கலர் ஆனா அந்த பச்சை கலர்
அவர் இங்கேயே மூஞ்சி கழுவிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போய்
அது கங்கை ஆத்து தண்ணி. இதுவும் பச்சையா தான் இருக்குது. எட்டி பாருங்க.
வாட்டர் கேன்ல வருங்க.
உங்களை பார்த்தா பச்சை தெரியுங்க.
ம்,
இதுல கேன்ல மொதல்
வெள்ளையா இருக்கு.
அது வெள்ளையா தான்
அந்த தண்ணி இங்கே தான் போகுது அந்த கரையில.
இங்கே இருக்குது. இங்கே போட்டுக்கலாம்.
கொஞ்சம் தூரம் தான்.
இந்த கும்பமேளாங்கிறது அந்த கோயில் கும்பாபிஷேகமா இல்ல இங்க ஆத்துல ஏதாவது பண்ணுவாங்களா?
கும்பமேளாங்கிறது இந்த இதில் தான் பண்ணுவாங்க.
முடிஞ்சுது. இங்கதானே
ஆத்துலதான் என்னமோ பண்றாங்க.
மூங்கு கட்டை மிதக்குது வருது எனக்கு.
இங்கதானே பண்ணது கும்பமேளா பண்ணது.
கும்பமேளாங்கிறது
கோயில்ல கும்பாபிஷேகம் மாதிரி பண்ணுவாங்க, ஆத்துக்குள்ள ஏதாவது பண்ணுவாங்களான்னு கேட்டேன்.
மூங்கு கட்டை மிதந்து உருகி
ஆத்துக்கிட்ட தான் பண்ணியிருக்கிறாங்க.
ஆற்றுக்கு தான் பண்ணுவாங்க.
மகா மாசி மகா
அதில் வந்து எல்லாம் குளிக்கணுமல்ல. கும்பமேளாவுக்கு குளிப்பாங்க.
அதானுங்க ஐயா கும்பமேளாங்கிறது.
ஆற்றுட்டு ஆறு இல்லாட்டி குளமா இருக்குங்க.
ஐயர்களை வச்சே என்ன
இந்த ஆத்துலதான் கும்பமேளா பண்ணுனாங்க. கோயில் கும்பாபிஷேகமா இல்ல இங்க ஆத்துக்குள்ள ஏதாவது செய்வாங்களான்னு கேட்டேன்
கும்பமேளா பண்ண இடம் தான் இது.
இந்த கும்பமேளாங்கிறது கோயில் விசேஷம் பண்ணாங்க.
ஐயருங்களா.
ஆ.
இந்த இதுக்கு தாங்க
ஆத்துக்கு தான் செய்யறது. ஆ.
கும்பாடத்தில் செய்வாங்க.
அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு 20 50 கிலோமீட்டர் வரைக்கும் கூட்டமாமா.
ஆமாம்,
50 கிலோமீட்டர் வரைக்கும் அவ்வளோ கூட்டமாமா. உள்ளேயே வர எப்படி இந்த
நடந்து நடைங்க, வண்டி போகாது. அப்புறம் அந்த அந்த இவர் பெருமாள்னு சொல்லி ஒன்று இது பண்ணாங்க இல்லைங்க, அதுக்கு அப்படித்தான் பண்ணாங்க.
ம். ம்.
அப்புறம் இங்கே மயிலாடுதுறை ஒன்று பண்ணாங்க, அதுக்கு அப்படித்தான் பண்ணாங்க.
ஓ! ஆ, ஆ.
10-12 கிலோமீட்டருக்கு அங்கே வண்டியால் நின்று போட்டாங்களாம்ல. போயிட்டு வந்து சொன்னாங்க, நடக்கவே முடியல அப்படின்னு.
அப்படிதான். ம்.
அப்புறம் நாங்கள் ஒரு 10 நாள் கழிச்சு போனோம்ங்க.
ஆனா 12 வருஷம் இருக்காது.
10 நாள் கழிச்சு வந்தா நல்லா இருக்கு.
போனோம்
பார்த்துக்கலாம்.
போய் நான் சாமி கும்பிட்டு போனேன். நான் மட்டும் போயிருந்தேனுங்க. ஒரு விசேஷத்துக்கு வந்து போயிட்டேன்.
ஏன்னா அந்த கட்டடமெல்லாம் இருக்குதுல்ல, அது என்னங்க?
அதுதான் இந்த
கும்பமேளா வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்குமான்னு
கும்பமேளாங்கிறது இப்ப இருக்க பண்ணி
கோட்டையாட்டு
கேக்குறேன்.
எல்லாம் கூட்டம் கூட்டம்
கோட்டையா?
அதுதான் அப்ப இந்த வருஷம் தான்
வருதுல்ல.
முதல்ல எல்லாம் கொஞ்சம் சேதமாக இருந்ததுங்க.
கும்பமேளா நடக்க போகுது.
தசரதர் கோட்டை.
இந்த வருஷம் நடந்துட்டு தான் நம்ம வந்துட்டு போறோம்.
கேட்டானா இவர் பாசம் நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது.
இப்போ கொஞ்சம் எல்லாம் மரத்து பார்த்துருக்குறாங்க.
இன்னும் 12 வருஷம் கழிச்சு தான் போவாங்க. அதுக்கு நம்மளும் மண்டை போட்டுருவோம்.
இதுதான் தசரதர் கோட்டையா?
அது நட்சத்திரம் ஜெயலலிதா.
அப்படித்தான் ஆயிருக்கு. இங்க தசரதர்
சிம்மராசி மக நட்சத்திரம்.
குஷன் செய்யணும் பார்க்கலாம்.
நானு நானு
மன நட்சத்திரம் அதேதான்.
ஐயா சாமி குருசாமி,
லவன் குசன். ஆ.
சிம்மராசி மக நட்சத்திரம்.
ஐயா குருசாமி
டாமினேட் பவர் அதிகம்.
லெவன் குஷன் இங்கே வராது, இங்கே வராது, இங்கே வராது.
ஆ, இது என்ன கோட்டை அப்புறம்? ஆ.
அவங்க எல்லாம் அங்கே
ஆனா
மனாவே ஒரு சில விஷயத்துல
நின்றுக்குதுங்க.
உப்பு இல்ல பாத்தீங்களா?
நம்ம சொன்னாவே கேட்பாங்க.
இது ஆறு தானக்கா?
ஒண்ணு இந்த பையன் விஷயத்துக்கு எத்தனை சொல்ல எல்லாத்தையும் தூக்கி
ஆத்து தண்ணி
அடேங்கப்பா! பெரிய கோட்டை உள்ள போனா.
கடல் தண்ணி தான் உத்தரிக்கும்.
இது மதிச்சதுல ஒரு கோட்டைங்க அப்படின்னு
சரிங்கிற மாதிரிதான் இருக்கும்.
ஆ, ஆ. நல்லா இருக்கு.
பூரா கற்களை வச்சு கட்டிக்கிறாங்க பாருங்க.
எப்படி அழகா இருக்குது பாருங்க. அப்படியே பூச்சி
ஒரு கோயில் கட்ட முடியுது கற்கள் வச்சு.
ஆ, ஆ. பூச்சி பூசுன மாரியே இருக்குது பார்த்தா.
அதுதான் மாமரர்கள் பேரு.
நம்ம தண்ணி மட்டும் அந்த போக்குல வருது.
ஆமா.
உள்ள போனா நல்லா இருக்கு. ஆனா, போக முடியாது.
எனக்கே வேற பேர் புவனேஸ்வரி.
நேரம் இருக்காது.
என்னைக்கு சொல்லி அவர் எத்தனை பேர் வாங்கி வாங்கிக்கிறார் பாரு.
அவர் வாங்குவாரு.
ஆடு மாடு எல்லாத்துக்கும்.
ஆடு மாடு எல்லாத்துக்கும் தெளிக்கணும்.
எங்க அம்மா
ஆமா,
அதான் பேரனுக்கெல்லாம் தண்ணி ஊத்துறக்கு.
இந்த ராசி அப்பெல்லாம் ஆறு ராசி பேர் வச்சாங்க.
நீங்க தானே பேரனுக்கு தண்ணி ஊத்துறது.
நான் தான் சொன்னேன் பேரனுங்க.
பார்த்துட்டு பேரன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மணிமாலைன்னு வராங்க.
ஊத்தலாம் அதெல்லாம் நீங்க இது குளிக்க வைக்கல. பக்கெட்டில ஊத்தியோ, இல்லாட்டி கடைசியிலயோ ஊத்தி விட்டுறலாம்.
எங்க அப்பா என்ன சொல்லுவாரு தெரியுமா?
குளிக்க வச்சுட்டு அப்புறம் கடைசியில ஆத்து தண்ணிய ஒரு ஓசி ஊத்துனா.
பிள்ளை சொல்லுவாரு,
எல்லாம் பெருசா ஆயிட்டானுங்கக்கா, எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
வயசு பசங்க.
இதெல்லாம் ஊத்தக்கூடாது அம்மாச்சி கம்முனு அப்படிம்பானுங்க.
பேரே சொல்லு.
ஆ.
இது ரொம்ப பழப்பிட்டானுங்க.
ஏதோ ஒரு சாங்கியம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா அப்படிம்பானுங்க. முதல்ல குழந்தையா இருக்கிறப்ப எது சொன்னாலும் கேட்பானுங்க.
சொன்னாலும் கேட்பாங்க. இப்ப கேட்க மாட்டாங்க.
விஷத்தையே கொடுத்தாலும் என் பெரிய வேணும் குடிடானா குடிச்சிருவான்.
பெருசாயிட்டா. ஆ, ஆ.
ஆனா இன்னைக்கு டீயை கொடுத்து குடிடான்னா வேணான்னா வேணாம். அவ ஆத்தா தான் சொல்லி கொடுக்கறது, டீ குடிச்சா கருப்பா போயிடுவாடாங்க.
உயிர்
கருப்பாவா?
அதை சொல்லி கொடுக்க அதுல இருந்து அந்த
அது குடிக்காம இருக்கட்டும்னு சொல்லி அப்படி சொல்லி.
போற பக்கம்
பையன் டீயை கண்டா ஓடுதுமா.
ஆ.
எப்ப பால் இல்லையாப்பா, எப்ப டீங்கன்னா
மனோனாலே தெரியும், மனோரஞ்சிதம்
உங்க வீட்டுக்கு வர்றேன்னு வச்சுங்க,
வரட்டி கொடுங்க நான் குடிச்சுக்கோங்க.
நல்லா
ஆ.
நீங்க என்ன
சொல்லி எழுதுற
இல்லப்பா இல்லைன்னா டீ வைக்கலாம்னு சொன்னீங்கன்னா,
ஆ.
மகாவீரன்ற மனோ 5 கிலோ.
அக்கா வர டீ வைங்க அக்கா நாங்க குடிச்சுக்குவோங்கிறதாமா. அது அவளுக்கு மாட்டேடா இருக்க மாட்டேங்குது. இந்த பையனை டீ குடிக்காம பண்ணணும்னு இதை சொல்லி பண்ணிட்டான்.
ஆஹ. ஆஹ.
இப்ப டீயை கண்டா ஓடுறான், குடிக்கவே மாட்டேங்கிறான்.
அவர் அப்பா மனநோய்
ஆ.
கருப்பா போயிருவிடாங்காட்டி
நீ குடியாமாச்சே, குடிச்சா நல்லது நீங்க குடிங்க அந்த டீ, நீங்க குடிங்க.
நெசமுன்னு நெனச்சு. ஆ. இப்படியே குடிச்சிட்டுரு, நீ கருப்பா போயிருவ அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால வேண்டான்ட்டேன்.
நீங்களும் சேப்பா இருப்பானுங்க.
ஆ,
டீ குடிச்சிங்கன்னா கருப்பாக போயிடுவேன்னு சொன்னால்
அவங்க
ஆ.
இப்போ அது ஒரு நாள்னா ஒரு நாள் தான்
அம்மாதே கறி இப்ப சிக்கன் திங்கிறான்ட்டு அதுக்கு அப்படிதான் சொல்லி கொப்பளம் வருதுன்னு திங்காதடா கொப்பளம் வராதுன்னு அதுவே அவன் புடிச்சிக்கிட்டு இப்ப சிக்கனை கண்டா திங்கிறான் பெரியவன்.
ம். ஆ. ஆ. சிக்கன் திங்கிறது இல்ல.
திங்க மாட்டேன். இந்த மாதிரி கொப்பளம் வந்துருக்கா சூட்டுக்கு.
ஆமா. ஆ.
அந்த கறி சாப்பிட்ட அன்னைக்கு அம்மாளுக்கு வந்துரும், மூஞ்சில வந்துரும் கொப்பளம், மகனுக்கு வந்துரும்.
நெறைய வரும் குழந்தைகளுக்கு. வயசு குழந்தைகளுக்கெல்லாம் நெறையாவே வரும்.
வயசு வந்துருச்சு, தாடி எல்லாம் வந்துருச்சு, மீசை வந்துருச்சு.
15 வயசு ஆயிடுச்சா?
17.
15, 17 ஆனா அப்புறம் குறுமீச வருமல்ல.
ஆமா வருது, தாடியும் வருது.
ஆ.
ஆனா சொன்னோம்னா மிரட்டி சொன்னா பெரியவன் கேட்டுப்பான். சின்னவன் சுத்தமா கேட்க
ஆ.
பெருசுகிட்ட மூஞ்ச கட்டினோம்னா தெரிய மாட்டேங்குது. பாத்துட்டு வரியா? அப்புறமா கூட நாங்க போறோம். அது என்ன ரூமு?
இது ஒரு ஆபீஸ் ரூம் மாரி வச்சுக்கிறாங்க.
அது என்ன கோட்டை?
யாருக்கு கூட ரூம்
கரண்ட் வர்றதா?
நல்லாதான் கட்டுவாங்க. இப்ப காசு தானே கட்டுவாங்க. ஒரு இப்பத்தே கோட்டு மாட்டுக்கு
அவங்க கொஞ்சம் வேலை விடக்கூடாது. மாட்டாமல் இப்போ கூட்டு தெரிஞ்சு முட்டிட்டாங்கன்னா அவங்க பொழப்பு மண்ணு விழும். மண்ணு இல்லை அவங்க.